தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது இந்தியாவின் பண்டைய மருத்துவ முறையான ஆயுர்வேதத்தின்படி காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நெய் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. முக்கியமாக இது உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் ஊட்டமளிக்கிறது. என்னதான் நெய் உணவிற்கு நல்ல சுவையையும் மணத்தையும் தந்தாலும் இதில் கொழுப்புகளும் இருக்கிறது. அதுவும் நெய்யில் அறுபத்தி இரண்டு சதவீதம் சாச்சுரேட்டட் கொழுப்பு இருக்கிறது. இது உடலில் தீங்கு ஏதும் விளைவிக்காத நல்ல கொழுப்புகளை உயர்த்துகிறது. மேலும் நெய்யில் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் மற்றும் அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நிறைந்திருக்கிறது. இத்தகைய நெய்யை அன்றாட உணவில் தினமும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக் கொள்வது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஆனால் எவ்வளவு நன்மைகள் நெய்யில் நிறைந்திருக்கிறதோ அதே அளவில் அது உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எனவேதான் எதையும் அளவாக எடுக்க வேண்டும். சரி, இப்போது ஒருவர் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிடுவதால் பெறும் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிடுவது இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களான தமனிகள் தடிமனாவதை தடுத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இது உடலில் உள்ள செல்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களால் சேதமடைவதை தடுக்கிறது. இவை அனைத்தும் இதய ஆரோக்கியத்தில் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக நெய் மூட்டுகளை இயற்கையாக உயவூட்டுகிறது. மேலும் இது கால்சியம் உறிஞ்சுவதை அதிகரிக்கிறது. நெய்யில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கிறது. இது ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படுவதை தடுக்கிறது மற்றும் ஆர்த்ரிடிஸ் உள்ளவர்களுக்கு நல்லது. ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஆஸ்டியோ ஆர்த்ரிடிஸ் உள்ள பெண்கள் நெய்யை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. இதனால் உடலமைப்பு வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுவும் காலையில் எழுந்ததும் தினமும் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிடுவது இன்னமும் நல்லது. அடுத்ததாக வீட்டில் தயாரிக்கும் நெய்யில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உடலில் இருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் இது உடலை நச்சு நீக்கம் செய்கிறது. அதோடு இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் பல நாள்பட்ட நோய்களையும் தடுக்கிறது. அடுத்ததாக மூளை செல்களின் ஆரோக்கியத்திற்கும் சீரான செயல்பாட்டிற்கும் நல்ல கொழுப்புகள் அவசியம். இந்த நல்ல கொழுப்புகள் நெய்யில் இருக்கிறது. மேலும் இதில் புரோட்டீனும் இருக்கிறது. இது நரம்பிய கடத்திகளின் இனப்பெருக்கத்தை தூண்டுகிறது. அதோடு நரம்புகளின் முடிவுகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஆகவே உங்கள் மூளை ஆரோக்கியமாக செயல்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிடுங்கள்.
அடுத்ததாக நெய் ஒரு நேச்சுரல் மாய்ஸ்சரைசர். இந்த நெய்யை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் அது உடலை உள்ளிருந்து சுத்தப்படுத்துகிறது. மேலும் இது சருமத்தை ஈரப்பதமாக்குகிறது மற்றும் சருமத்தில் உள்ள முகப்பரு மற்றும் சுருக்கங்களை குறைக்கிறது. சிறப்பான பலன் கிடைக்க காலையில் எழுந்ததும் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்டதும் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். அடுத்ததாக காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிடுவது தலைமுடிக்கு நல்ல பொலிவை அளிக்கிறது. மேலும் இது மயிர்கால்களின் வளர்ச்சியை தூண்டுகிறது மற்றும் முடியின் வேர்களை வலுவாக்குகிறது. முக்கியமாக பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.